வணக்கம், நான் subavee veerapandian. நேற்று இரவு நண்பர் விருபாட்சனோடு பேசிக்கொண்டிருந்த போது பேச்சுவாக்கில் அவர் ஒரு தொடரை பயன்படுத்தினார். எல்லோருக்கும் லிசனிங் ஸ்கில் இருக்காது என்று அவர் சொன்னார். அவர் ஆங்கிலத்திலே லிசனிங் ஸ்கில் என்று கவனிக்கும் ஆற்றல் என்னும் பொருளில் அதனை சொன்னார். எனக்கு சட்டென்று வியப்பாக இருந்தது. ஆங்கிலத்திலே லேர்னிங் ஸ்கில் என்று சொல்லித்தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கற்றுக்கொள்ளுகிற ஆற்றல். ஆனால் இவரோ கவனிக்கும் ஆற்றல் என்கிறார். ஆம், கவனித்தலுக்கே மிகப்பெரிய பொறுமையும் திறமையும் தேவைப்படும். யார் சரியாக கவனிக்கிறார்களோ அவர்கள்தான் கற்றுக்கொள்ளுவார்கள். கவனிக்கும் ஆற்றல்தான் கற்றுக்கொள்ளும் ஆற்றலுக்கே அடிப்படையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் யார் ஒன்றை சொல்லுகிறாரோ அவரை நாம் மதித்தால்தான் அவர் சொல்வதை கவனிப்போம். எனவே அடுத்தவரை மதிப்பது, நுட்பமாக கேட்பது என்பதும் ஒரு மிகப்பெரிய திறன்தான்.